இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் எசாயா அறுபத்தி நான்காம் அதிகாரம் எட்டாம் திருவசனம். நீரே எங்கள் தந்தை, நாங்கள் களிமண். நீர் எங்கள் குயவன், நாங்கள் அனைவரும் உம் கைவேலை பாடுகளே. இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். களிமண், அதை அழகான பானையாக, பூச்சாடியாக, அலங்கார பொருளாக, பொம்மையாக, சிலையாக வடிப்பது யார்? ஓர் குயவன். அந்த களிமண்ணுக்கு தரையில் இருக்கும் வரை எந்த மதிப்பும் கிடையாது, காலால் மிதிப்படும். ஆனால் அதே களிமண் குயவன் கையில் வந்துவிட்டால் அவனால் வணையப்படுகின்றது. அதன் பிறகு அதனுடைய மதிப்பு எங்கோ போய்விடுகின்றது. அதே போல்தான் நாமும் இயேசுவின் கையால் உருவாக்கப்பட்டோம். உங்களுக்குள் இன்றும் பல திறமைகள் இருக்கின்றது. சிலருக்கு படிப்பது, சிலருக்கு பாடுவது, ஆடுவது, ஃபாஸ்டாக ஓடும் திறன், பேச்சு திறன். நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் சிறந்து விளங்கலாம். வீட்டை பராமரிப்பது, அலங்கரிப்பது, சுவையாய் சமைப்பது, கெட்டிக்காரத்தனமாக வியாபாரம் நடத்துவது, இப்படி பல வகையான திறமைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். இவற்றை உங்களுக்குள் வைத்த குயவன் யார்? நம் ஆண்டவர் இயேசு. அவருக்கு நன்றி செலுத்துங்கள். தேவனே, தனித்திறமையுடன் எங்கள் ஒவ்வொருவரையும் உருவாக்கி தனிப்பட்ட மதிப்பையும் அடையாளத்தையும் திறமையையும் அளித்ததற்காக நன்றி இயேசுவே என்று மனமாற இன்று கூறுங்கள். உங்களை அழகாய் வடிவமைத்த இயேசு உங்கள் வாழ்க்கையையும் செம்மைப்படுத்துவார். அவர் மேல் உங்கள் நம்பிக்கையையும் வையுங்கள். அவர் கையில் உங்கள் முழு வாழ்க்கையையும் ஒப்படைத்து விடுங்கள். அற்புதமாய் நடத்துவார் நண்பர்களே. இன்றைய வசனம் கூட நமக்கு அதைதான் ஞாபகப்படுத்துகின்றது. நீரே எங்கள் தந்தை, நாங்களோ வெறும் களிமண். நீரோ எங்கள் குயவன், நாங்கள் அனைவரும் உமது கையில் உருவாக்கப்பட்ட கைவேலைப்பாடுகள்.
களிமண்ணை கவனித்தீர்கள் என்றால், என்னை இப்படி செய், என்னை அப்படி செய், இந்த வண்ணம் எனக்கு தீட்டு, இப்படியாய் என்னை அழகுபடுத்து என்று எதையாவது குயவனிடம் கூறுகின்றதா அந்த களிமண்? இல்லையே. அந்த குயவனுக்கே தெரியும் இது எந்த வகை மண், இது பானை செய்ய ஏற்ற மண்ணா, சிற்பம் செய்ய ஏற்றதா என்று குயவனுக்கு நன்றாகத் தெரியும். அவனே அதற்கேற்றாற்போல் அழகாய் செய்வான். அது வீணாய் போகாத வண்ணம் செய்வான் நல்ல குயவன். அதேபோல் உங்கள் இஷ்டப்படி உங்கள் வாழ்க்கையை வாழாமல் இயேசுவின் கையில் கொடுத்து விடுங்கள். பரம குயவன் நம் இயேசு. அவர் அழகாய் உங்கள் வாழ்க்கையை வண்ண வண்ண நிறங்களும் வெற்றிகளும் சந்தோஷமும் கொண்டதாய் மாற்றுவார். நீங்களும் அழகான சிற்பமாய் மாறி நிற்பீர்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, நீர் எங்களுடைய பிதா, எங்களுடைய பரம குயவன். நாங்களோ உமது கையில் உள்ள களிமண். நீரே எங்களை உருவாக்குகிறவர். இதை நாங்கள் முழுமையாய் விசுவசித்து உமது கரங்களில் எங்கள் வாழ்க்கையை, வேலையை, குடும்பத்தை, பிள்ளைகளை ஒப்புக்கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆண்டு நடத்தும் எங்கள் இயேசுவே.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.